om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று முதல் உனக்கான நல்ல நேரத்தை நான் தொடங்கி வைத்து விட்டேன். இனிமேல் நீ கவலைப்படவே வேண்டாம் என் செல்வமே. உனக்கு கஷ்டத்தையும் கவலைகளையும் கொடுத்த கெட்ட நேரமெல்லாம் உன் வாழ்வில் இருந்து விலகி போய் இப்போது உனக்கான நல்ல விஷயங்கள் நடப்பது போன்ற நல்ல நேரம் உன் வாழ்வில் உருவாகிவிட்டது. உனக்கான எல்லாமே இப்போது உன்னிடமே வந்து சேரப்போகிறது என்பதை புரிந்து கொண்டு உன் அப்பன் முருகன் நான் சொல்வதையும் முழுவதுமாக ஏற்றுக்கொள். எண்ணங்கள் ஈடேற வேண்டுமென்றால் நீ நல்ல எண்ணங்களை மட்டும்தானே விதைக்க வேண்டும். ஏன் தேவையில்லாமல் பயத்தையும் கவலைகளையும் சந்தேகங்களையும் உனக்குள் விதைத்து கொண்டு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்குகிறாய்? ஒரு விஷயம் உடனே நடக்கவில்லை என்றால் அதற்காக மனம் சோர்ந்து போக வேண்டுமா என்ன? இன்று நடக்காதது நாளை நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உன் வாழ்நாளை எதிர்கொள்ள தயாராகு. பிரிவும் நல்லதுதான். பொய்யான உறவுகள் தான் விலகி செல்லுமே தவிர உண்மையான உறவுகள் அவ்வளவு சுலபமாக யாரையும் விட்டு விலகி போக மாட்டார்கள். உண்மையிலேயே நல்ல நட்பும் நல்ல உறவும் எங்கிருந்தாலும் உன்னை தேடி வரத்தான் செய்யும். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை மட்டும் உன் அருகில் நீ வைத்து கொண்டால் போதும் என் செல்வமே. இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டதல்லவா? இனி நடக்கப் போகிற அற்புதங்களை பார். உனக்காக நீ நீண்ட நாளாக ஆசைப்பட்ட விஷயமும் நீண்ட காலமாகவே நீ எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயமும் இப்போது உன் வாழ்வில் வந்து சேரப்போகிறது. எல்லா விஷயங்களையும் சகித்து கொண்டு அனுசரித்து கொண்டு சமாளித்து போவதால் தானே யாரும் உனக்கு மரியாதை கொடுக்காமல் அலட்சியப்படுத்துகிறார்கள். இனிமேலாவது பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடு. உனக்கு உள்ள உரிமையை கேட்டு பெறுவதில் எந்த தவறும் இல்லை என் செல்வமே. முதலில் பொறுமையாக எடுத்து சொல்லி உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் அக்கறையையும் அவர்களுக்கு புரிய வைக்கப்பார். உரிமையை கேட்டும் கூட அவர்களுக்கு புரியாமல் உன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள் என்றால் நீயும் அவர்களை அலட்சியமாய் நினைத்து ஒதுங்கிவிடு என் செல்வமே. உண்மையிலேயே பல பறவைகள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரிதான் இருக்கும். ஏனெனில் எல்லாமே பறவை இனம்தானே. ஆனால் அழகான பழத்தை தின்னுகிற கிளியும் பிணத்தை தின்னுகிற கழுகும் ஒரே மாதிரி இருந்தாலும் கூட அதனுடைய தராதரம் வேறு, அதனுடைய குணமும் வேறல்லவா? அப்படிதான் இங்கு பல மனிதர்களும் இருக்கிறார்கள். பார்ப்பதற்கு எல்லாருமே மனித இனங்களைப் போல தெரிந்தாலும் கூட ஒரு சிலர் நல்லவர்களாகவும் நன்மை செய்பவர்களாகவும் நாலு பேருக்கு உதவி செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில மனிதர்கள் பிணம் தின்னி கழுகுகள் போல யாரை ஏமாற்றலாம், எப்படி ஏமாற்றலாம், யாரை துன்புறுத்தலாம், யாருக்கு கெட்டது செய்து தான் இன்பமாய் வாழலாம் என யாரையாவது அடித்து பிழைத்தக்கூடிய அந்த கெட்ட எண்ணத்தோடு கழுகு இனமாக தானே வாழ்ந்து வருகிறார்கள்.
என் அன்பு பிள்ளையான நீ உன் மனதிற்குள் அகம்பாவத்தையோ ஆணவத்தையோ வைத்து கொண்டது கிடையாது. எல்லாரிடமும் நல்லபடியாய் நடந்து கொள்கிறாய். ஆனால் பல பேர் உனக்கு உரிய மரியாதையும் தருவதில்லை, உன்னுடைய அன்பையும் உனக்கு திருப்பி தராமல் கெடுதலையே செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்களா? கவலைப்படாதே, நான் சொல்வதை மட்டும் செய். யாரையும் எதற்காகவும் தேடி போகாமல், யாருடைய உதவியையும் கேட்டு போகாமல் உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவதற்கான 3 வழிகளை சொல்கிறேன், தெரிந்து கொள். எல்லாரையும் விட நீ ஏதாவது ஒரு விஷயத்தை அதிகமாக தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும். கற்றலும் கற்பித்தலும் மிகவும் நல்லதுதான். மனிதன் தன் வாழ்நாளின் கடைசி நொடி வரை ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதும் கற்றுக்கொள்வதும் நன்மைதான் பயக்கும் என் செல்வமே. இரண்டாவது என்ன தெரியுமா? எல்லாரும் உழைக்கிறார்கள், வாரத்தில் ஒரு நாள் நிம்மதியாக சாதாரணமாக இருந்து விடுகிறார்கள் வீட்டில். அதே போல நாமும் இருக்க வேண்டும் என யோசிக்காமல் மற்றவர்களை விட அதிகமாக வேலை செய். மற்றவர்களை விட உன்னுடைய உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடு. மற்றவர்களை விட எதிர்பார்ப்புகள் உனக்கு குறைவாக இருக்கட்டும். எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போது ஆசைகள் அதிகமாகும். ஆசைகள் அதிகமாகும் போது பல விஷயங்கள் நடக்காமல் போகும்போது ஏமாற்றமும் கோபமும் கோழைத்தனமும் அதற்கடுத்து பயமும் பதட்டமும் என ஒவ்வொன்றாக தேவையில்லாத விஷயங்கள் வந்து சேர்ந்துவிடும். அதனால்தான் எதிர்பார்ப்புகள் குறைவாகவும் உழைப்பும் அறிவும் கல்வியும் நிறைய உன்னிடம் இருக்கட்டும் என்று நான் சொல்கிறேன். ஒரு சிலர் இருப்பார்கள், மற்றவர்களை நாம் தோற்கடித்து விட வேண்டும், நம்மை விட யாரும் உயர்வானவர்களாக இருக்கக்கூடாது என யோசிப்பார்கள். அப்படி நீ இருக்கக்கூடாது என் செல்வமே. யார் உன்னை விட உயர்ந்து போனால் என்ன, தாழ்ந்து போனால் என்ன? யார் உன்னை காட்டிலும் ஜெயித்தால் என்ன, தோற்றால் என்ன? உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என உனக்குள் நீயே உனக்கு போட்டியாக வேலை செய்யப்பார். நான் தான் மிக பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என நினைப்பவனை வெற்றியும் நேசிக்கும் என்பதை மறவாதே என் செல்வமே. மற்றவர்களிடம் போட்டி போட்டுக்கொண்டும் பொறாமை போட்டுக்கொண்டும் ஜெயிக்க வேண்டும் என நினைப்பதை காட்டிலும் தான் தான் மிகப்பெரிய வெற்றியாளனாக இருக்க வேண்டும், அதற்கு உண்டான முயற்சிகளை எல்லா வகையிலும் நான் செய்வேன் என்கிற எண்ணம் உனக்குள் இருந்தாலே போதும். உனக்கான இடம் கிடைக்கும் வரை, உனக்கான மரியாதை நிலைக்கும் வரை நீ ஓடிக்கொண்டே இரு. ஆனால் ஓடிக்கொண்டிருக்கும் போது கூட வீரத்தை காட்டிலும் விவேகமும் உனக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். பொறுமையும் மிக முக்கியம் என்பதை மறவாதே. வீரமும் விவேகமும் பொறுமையும் திறமையும் உனக்குள் இருக்கும்போது நீ வருத்தப்பட வேண்டாம். நீ அனுபவித்த கஷ்டங்களை விட, நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை உன் அப்பன் முருகன் நான் உனக்கு கொடுப்பேன். உன் துன்பங்களை எல்லாம் தூரமாய் வைத்துவிட்டு இன்பங்களை எல்லாம் இதயத்திற்குள் வைத்து நம்பிக்கையை உனக்குள் சுமந்தால் எல்லாமே வெற்றியாகும் என் செல்வமே. அதை விட்டுவிட்டு துன்பத்தை இதயத்திற்குள் தூக்கி சுமக்கிறாய், இன்பத்தை வெகு தூரமாக வைத்துவிட்டு நம்பிக்கையின் மீதே சந்தேகப்பட்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி எல்லாவற்றையும் நீ எதிர்மாறாக செய்ய வேண்டும்? நேர்மறையாக யோசி. துன்பம் என்பது வேண்டாத விஷயம், அதை தூரமாய் தூக்கி போட்டுவிடு.
இன்பம் என்பது இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான விஷயம். இதயத்தில் எப்போதும் இன்பமாக எல்லா விஷயங்களையும் மகிழ்ச்சியாக பார்க்க பழகு. நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நீ ஒருபோதுமே தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. வாழ்க்கையில் தகுதி உள்ளவர்களும் திறமை உள்ளவர்களும் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் எல்லாருமா ஜெயிக்கிறார்கள்? ஒரு சிலர் தானே ஜெயிக்கிறார்கள். என்ன காரணம் என்பதை அறிவாயா? தகுதியும் திறமையும் முக்கியம்தான். ஆனால் அதை காட்டிலும் தன்னம்பிக்கையோடு பேசுபவனும் தன்னம்பிக்கையோடு செயல்படுபவனும் தான் முதலில் வெற்றி பெறுவான் என்பதை மறவாதே. தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவன் சீக்கிரம் வெற்றியை பெற்று விடுவான். அதே போலதான் நீயும் எந்த காரியத்தை செய்தாலும் எந்த விஷயத்தை செய்தாலும் தயக்கமோ கலக்கமோ கொள்ளாமல் தன்னம்பிக்கையோடு செய்யப்பார். நீ செய்யக்கூடிய வேலையை நீ மகிழ்ச்சியாக செய்தாலே போதும். வெற்றி மேல் வெற்றி வந்து உன்னை சேர்ந்து விடும் என் செல்வமே. வெற்றி என்பது மனதில் யோசிக்கக்கூடிய விஷயத்தில் வெற்றியை இலக்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள். நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் உன்னுடைய லட்சியம். அதில் நீ சரியாக செயல்பட்டு வெற்றி பெறுவதுதான் உன் வாழ்க்கைக்கான குறிக்கோளாக இருக்க வேண்டும். முயற்சியும் பயிற்சியும் நம்பிக்கையும் உனக்கு அவசியம் என்பதை மனதிற்குள் வைத்துக்கொள். அதன் மூலமாக உன் வாழ்வில் பல மாற்றங்களை உருவாக்க முடியும். நீ எதிர்பார்த்த வெற்றியை நான் உனக்கு கொடுப்பதற்கு முன்பாக பல சோதனைகளை கொடுத்தேன். இப்போது அது எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாயல்லவா? இனி நீ எதிர்பார்த்த விஷயத்தில் உனக்கான வெற்றி உன்னிடமே வந்து சேரும். தோல்வியும் வெற்றியும் வந்து போகிறதே என யோசிக்காதே. இது இரண்டுமே விருந்தாளி போலதான். உன்னை காணக்கூடிய ஆசையில் தோல்வியும் வெற்றியும் ஒன்றன் பின் ஒன்றாய் எப்போது வேண்டுமானாலும் வந்து போகும். ஆனால் ஒருபோதும் உன் வீட்டிலேயே இருந்து விடாது என் செல்வமே. ஏனெனில் அது விருந்தாளிதானே, அது நிரந்தரமாக தங்காது. வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் மீண்டும் உன்னை கடந்து போய்விடும். ஆக எது வந்தாலும் மகிழ்ச்சியோடு வரவேற்க தயாராகு. om muruga.